தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் கொள்கை பரப்பு பொதுக்கூட்டம் செய்யாற்றில் நடைபெற்றது. தமிழக வெற்றிக் கழகம் திருவண்ணாமலை கிழக்கு மாவட்டம் மாபெரும் கொள்கை பரப்புரை பொதுக்கூட்டம் ஆரணி கூட்டு சாலையில் நடைபெற்றது. 28/12/2025. தலைமை திருவண்ணாமலை கிழக்கு மாவட்ட செயலாளர் எம். உதயகுமார் அவர்கள் முன்னிலை D.புவனேஸ்வரி செய்யாறு மத்திய ஒன்றிய செயலாளர் வரவேற்புரை ஆற்றினார். சிறப்பு அழைப்பாளராக நட்சத்திர பேச்சாளர் ரமேஷ் மாநில இணை செய்தி தொடர்பாளர் தமிழக வெற்றிக் கழகம் அவர்கள் கலந்து கொண்டு நிகழ்ச்சி தொடங்குவதற்கு முன்னதாக தேசிய தலைவர்களுக்கு மலர் தூவி புஷ்பாஞ்சலி செய்தனர். மாவட்ட செயலாளர் எம். உதயகுமார், மத்திய ஒன்றிய செயலாளர் புவனேஸ்வரி, சிறப்பு அழைப்பாளர் நட்சத்திர பேச்சாளர் ரமேஷ் அவர்கள் தேசிய தலைவர்களுக்கு மலர் தூவி புஷ்பாஞ்சலி செலுத்தினார். இந்நிகழ்வில் தொடக்கத்தில் மத்திய ஒன்றிய செயலாளர் புவனேஸ்வரி சிறப்புரையாற்றினார். அதனைத் தொடர்ந்து மாவட்ட செயலாளர் எம். உதயகுமார் சிறப்புரையாற்றினார். அதனைத் தொடர்ந்து நட்சத்திர பேச்சாளர் அவர்கள் சிறப்புரை ஆற்றினர். இந்நிகழ்வில் நிர்வாகிகள் மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள், மண்டல் பொறுப்பாளர்கள், மாவட்ட சார்பு அணி செய்யாறு நகர செயலாளர்கள், மத்திய ஒன்றிய செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள், செய்யாறு ஒன்றியம், அனக்காவூர் ஒன்றியம், வெம்பாக்கம் ஒன்றியம், வந்தவாசி நகரம், வந்தவாசி ஒன்றியம், தெள்ளார் ஒன்றியம், பெரணமல்லூர் ஒன்றியம், தேசூர் பேரூராட்சி, மழையூர் ஒன்றியம் அனைத்து நிலை பொறுப்பாளர்களும் கலந்து கொண்டனர். இதில் பொதுமக்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகள் சுமார் 750 பேருக்கு மேலாக நிகழ்வில் கலந்து கொண்டு நிகழ்ச்சி சிறப்பான முறையில் நடைபெற்றது. இந்நிகழ்வின் முடிவில் நன்றி உரை ஜோதி ஆனந்த் அவர்கள் வழங்கினார்.
மக்கள் அனைவரையும், அன்பர்களையும், தளபதியின் நெஞ்சில் குடியிருக்கும் அன்பார்ந்த தோழர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறேன். தமிழக வெற்றி கழகம் ஏதோ 2 ஆண்டு கட்சி அல்ல, நேற்று தொடங்கி இன்றைக்கு ஆட்சியில் பிடிக்கப்படுகிற கட்சி அல்ல. 30 ஆண்டு காலம் மக்கள் சேவையில் மக்களோடு மக்களாக நின்று பணியாற்றிய ஒரு மாபெரும் இயக்கம் தான் தமிழக வெற்றி கழகம். தந்தை பெரியார் அவர்களை கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்டு அவர் காட்டிய சமூக சீர்திருத்தத்தையும் பெண் விடுதலையும் பெண்கள் முன்னேற்றையும் தன் உயிரின கொள்கையாக பற்றி இங்கே உழைத்துக் கொண்டிருக்கிற ஒரு இயக்கம் நம்முடைய தமிழக வெற்றி கழகம். அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் கூறிய சமூக நீதியையும் சம வாய்ப்பையும் சம உரிமையையும் இருக்கக்கூடிய அனைவருக்கும் மீட்டுத் தருவது கொள்கையாக வைத்து முன்னேற்றிக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய கழகம் தமிழக வெற்றி கழகம். ஐயா காமராஜர் அவர்கள் காட்டிய ஊழலில்லாத அரசாங்கம், தூய்மையான நிர்வாகத்தை இங்கு வழங்குவதை கொள்கையாக ஏற்று வந்திருக்கக்கூடிய நம்முடைய தமிழக வெற்றி கழகம். வீரமங்கை வேலுநாச்சியார் அவர்கள் காட்டிய வீரத்தோடு எப்படி இந்த மண்ணிற்காக வாளேந்தியும் வேலேந்தியும் கழுத்தேந்தியும் போராட வேண்டும் என்ற கொள்கையை முன்னெடுத்து வருகிறது நம்முடைய தமிழக வெற்றி கழகம். அஞ்சலை அம்மாள் அவர்களை கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்டு தியாக உணர்வோடு இந்த மக்களுக்காக போராட வந்திருக்கிறது தமிழக வெற்றி கழகம். இப்படிப்பட்ட மாபெரும் கொள்கை தலைவர்களையும் அவர்கள் நமக்கு காட்டிய வழிகளையும் மதச்சார்பற்ற சமூக நீதியை நம்முடைய கொள்கையாக ஏற்றுக்கொண்டு வருகிறது நம்முடைய தமிழக வெற்றி கழகம். இங்க மதச்சார்பின்மைனா என்னன்னு இங்க ஆளக்கூடிய பாஜகவுக்கும் தெரியாது, திமுகவுக்கும் தெரியாது. ஏன்னா ரெண்டு பேருமே ஒண்ணுதான். மதச்சார்பின்மை நாம் பேசுறோம். மதச்சார்பின்மை என்ன நம்ம பேசுறோம். இங்கே யார் எந்த மதத்தின் மீது நம்பிக்கை கொண்டாலும், யாருக்கு எந்த கடவுள் நம்பிக்கை இருந்தாலும் அந்த மதத்தின் பால் அவர்கள் அந்த நம்பிக்கையோடு சுதந்திரமாக இங்கே வாழ வேண்டும், சகோதரத்துவத்தோடு இங்கே வாழ வேண்டும். அதே போல மதத்தின் மீது நம்பிக்கையே இல்லாதவர்களாக இருந்தாலும் அவர்கள் இங்கே சுதந்திரமாக சகோதரத்துவத்தோடு வாழ வேண்டும் என்பதுதான் மதச்சார்பின்மை. சமூக நீதி இங்கே சாதிவாரி பிரதிநிதித்துவத்தை வழங்கி அனைவருக்கும் சம வாய்ப்பு சம உரிமை வழங்கி இங்கே சமூக நீதி நிலைநாட்ட வேண்டும் என்ற குறிக்கோளை கொள்கையாக ஏற்று வந்தது நம்முடைய தமிழக வெற்றி கழகம். இப்படிப்பட்ட மாபெரும் கொள்கைகளை ஏற்று மக்களுக்காக ஏதாவது ஒன்று செய்தே ஆக வேண்டும் என்று வந்திருக்கக்கூடியவர் நம்முடைய தலைவர், ஒரு மாபெரும் தலைவர். நீங்க கேட்கலாம், போற இடங்கள்லாம் வந்து சினிமாவுல உச்சத்துல இருந்து வந்துட்டாரு, இத்தனை நூறு கோடி சம்பளத்தை விட்டுட்டு வந்துட்டாரு, அதை ஏன் நீங்க திரும்ப திரும்ப சொல்லி காட்டுறீங்கன்னு கேட்பாங்க. அதை ஏன் நீங்க திரும்ப திரும்ப சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஏன் சொல்றோம் அப்படின்னா, எங்க தலைவர் முதல் கடிதத்திலேயே சொல்லியிருக்கிறாரு, அரசியல் என்பது எனக்கு இன்னொரு தொழில் கிடையாது, அது என்னுடைய ஆழ்மனதின் வேட்கைன்னு சொல்லி அரசியலுக்கு வந்தவர் நம்முடைய தலைவர். இங்க அரசியலை தொழிலாக வைத்திருக்கக்கூடிய திமுக அந்த தொழிலை பயன்படுத்தி ஒரு குடும்பம் மட்டும் வாழ்வதற்கு ஊழல் செய்து பேசிக் கொண்டிருக்கின்ற திமுகவிற்கு நம்ம எத்தனை கொள்கை சொன்னா தாங்க முடியாது. விவாதம் மாதிரி கேட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆனா நம்ம சொல்ல வேண்டிய இடம் பொதுமக்கள், பொதுமக்களுடைய கொள்கையை விளக்கலாம். அதற்காக தான் இந்த மாபெரும் கூட்டத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கிறார்கள். இப்ப இந்த வரவேற்பு, இந்த பதாகைகள், இந்த கைத்தட்டல்கள், இது எதுவுமே தனிப்பட்ட நபரான இந்த ரமேஷ் கிடைத்தது கிடையாது. அனைத்தும் எங்களுடைய தலைவர் தளபதிக்கு கிடைத்தது. இங்க இருக்கக்கூடிய உங்க மாவட்ட செயலாளருக்கு நீங்க வழங்கக்கூடிய வரவேற்பு அத்தனையும் தளபதி கொடுத்தது. இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு தோழனுடைய உழைப்பும் தளபதிக்கானது, நம்முடைய தலைவர் மக்களுக்கானது. இந்த மக்கள் தான் நம்ம பயணிக்கணும். சரி, நம்மளை பார்த்து கொள்கை என்ன, கொள்கை என்னன்னு கேட்டுக்கொண்டிருக்காங்க. உங்களுடைய கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, சித்தாந்தம் என்ன, 1000 கேள்விகள் வைக்கிறாங்க. இந்த கட்சிகள்லாம் கொள்கைகளை சாதிக்கிறதா அப்படின்னு நம்ம சிந்திச்சுப்போம். மக்கள் நீங்க கேள்வி கேட்கணும். இப்ப சமூக நீதி பேசக்கூடிய திமுக, சமூக நீதி காவலன் என்று சொல்லக்கூடிய திமுக, இந்தியா கூட்டணியே இந்தியாவிலே நாங்கள் வலியுறுத்தோம் சொல்லக்கூடிய திமுக, நாங்கள் தான் பேசிட்டு இருக்காங்க. இந்தியா கூட்டணி நாங்கள் தான் வலியுறுத்தணும், சமூக நீதி காவலர்கள் நாங்கள் தான், சமூக நீதி நாங்கள் தான் வலியுறுத்தணும் சொல்லுவாங்க. பாட்டு பாடுறாங்க, கை வீசுமா கை வீசு, தலைக்கு போனா கை வீசு, முட்டாய் கை வீசுன்ற மாதிரி நாங்க தான் சமூக நீதியே வழிகாட்டிட்டு சொல்லுவாங்க. ஆனா அந்த திமுக தமிழ்நாட்டுல சாதிவாரி கணக்காய்வை எடுங்க அப்படின்னு சொன்னா அதெல்லாம் நாங்க என்ன மாற்றத்தான் எடுக்கணும் அப்படின்றாங்க. சாதிவாரி கணக்காய்வு எடுக்க மாட்டாங்க. இன்றைக்கு காங்கிரஸ் ஆளக்கூடிய திமுகவுடைய இந்த இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் ஆளக்கூடிய மாநிலங்களை சாதிவாரி கணக்காய்வு நடத்தப்படுது. அது அடுத்து என்ன பண்றாங்க? அந்த சாதிவாரி கணக்காய்வின் அடிப்படையில அந்த மக்களுக்கு என்ன வகையான நலத்திட்டங்கள் கொடுக்க முடியும், எந்த மாதிரியான உள் ஒதுக்கீடுகளை வழங்க முடியும்னு அவங்க டிஸ்கஸ் பண்றாங்க. ஆனா இங்க இருக்கக்கூடிய இந்த திராவிட மாடல் திமுக, பாஜக நாங்க எதிர்க்கிறோம் சொல்ற திமுக என்ன பண்ணுது? நாங்க எடுக்க மாட்டோம், அதை எங்க ஊருக்கு மாற்ற மாட்டாங்க. ஏன் எடுக்க மாட்டீங்க? உங்க சூச்சனை எங்களுக்கு தெரியாத சாதிவாரி கணக்காய்வு எடுத்துட்டா திட்டங்களை மாற்றணும், உள் ஒதுக்கீடுகள் கொடுக்க வேண்டியது இருக்கும். இது எல்லாம் சேர்ந்து நான் எப்படி சாதியை வச்சு ஓட்டுவாங்கிறது முடியாது. அப்ப எப்படி அவங்க சாதிவாரி கணக்காய்வு எடுப்பாங்க? இதுதான் அவங்க சமூக நீதியா அப்படின்னு நம்ம கேட்டுட்டு இருக்கோம். பெரியாரிசம் பேசுவாங்க. நாம் அந்த பெரியாரை உண்மையாக உண்மையை கொண்டிருக்கிறோம், அந்த பெரியாரின் வழியில் நடக்கக்கூடிய ஒரே பிள்ளைகள் நாங்கள் தான் அப்படின்னு பேசுவாங்க. சரி, சமீபத்துல உங்களுடைய மன்னராட்சி முதல்வர் குடும்பத்தினுடைய வாரிசு திரு உதயநிதி ஸ்டாலின் இருக்காரு, அவர் ஈரோட்டில் ஒரு கூட்டத்தில் கலந்துருக்காரு. அந்த ஈரோட்டு கூட்டத்துல அவர் பேசும் பொழுது 20 முறைக்கு மேலாக அங்கிருந்த அந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்த நிர்வாகி சாதி பெயரை சொல்லி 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 அழைச்சாரு. தன்னுடைய பேருக்கு பின்னால் சாதி இருக்கக்கூடாது, சாதி பெயரை நீக்கிய பெரியார் அந்த ஈரோட்டு மன்னனை சாதி பெயரை சொல்லி கூப்பிடுறீங்க. இதுதான் நீங்க ஃபாலோ பண்ற பெரியாரிசமா? இதுதான் உங்க அப்பா உங்களுக்கு சொல்லிக் கொடுத்ததா? ஏன் உங்க அப்பா பெரியாரிசத்தை ஒழுங்கா சொல்லிக் கொடுக்கலையா உங்களுக்கு? நீங்க அப்பா சொல்ற சொந்த பிள்ளையே கேட்க மாட்டேங்கிறாரா? அப்ப உங்க அப்பா சொல்ற சொந்த பிள்ளையே கேட்கலாம், நீங்க அப்பான்னு சொல்றதை எப்படி சார் தமிழ்நாடு மக்கள் கேட்பாங்க? எப்படி கேட்பாங்க?
இந்த ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா சமீபத்தில் அறிவிப்பு வெளியிட்டாங்க. தெருக்கள்ல சாதி பெயர் இருக்கக்கூடாது, பாலங்கள்ல சாதி பெயர் இருக்கக்கூடாது, அதே போல வந்து பேருந்து நிலையங்கள் கடைகள்ல யாருடைய பேருக்கு பின்னால சாதி பெயர் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு ஜீவோவை பாஸ் பண்ணி எல்லாத்தையும் வேக வேக வேகமாக நிற்கிறாங்க. இவ்வளவு பண்ண முதலமைச்சர் உங்க பிள்ளைங்களுக்கு கொண்டு கொடுத்துருக்கா இல்லையா? உங்க பிள்ளை ஈரோட்டில் போய் சாதி பெயரை சொல்லி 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 கூப்பிட்டாரு. அப்ப எப்படி நீங்க சாதி ஒழிப்பீங்க? எப்படி சமூக நீதியை பாதுகாப்பீங்க? எப்படி பெரியார் வழி நடப்பீங்க? எல்லாம் போலி வேஷம், எல்லாமே போலி வேஷம், நாடகம். இந்த நாடகத்தை அம்பலப்படுத்தணும். கொள்கை வழியில் நடக்கணும்னு சொல்லி வெறும் கொள்கை வழியில் நடக்கக்கூடிய இந்த திமுக அப்படின்றத மக்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கோம். இவருடைய தேர்தல் அறிக்கையை நீங்க எடுத்து பார்க்கணும். தேர்தல் அறிக்கையில சொல்றாங்க, ஊழலற்ற ஒரு சமுதாயத்தை நாங்க உருவாக்குறோம். சொல்றது யாரு? திமுக. இந்த திருடர்களே வந்து நாங்க இனிமேல் திருட மாட்டோம், திருந்த போறோம், நாங்க இனிமேல் எங்கேயுமே கை வைக்க மாட்டோம்னு சொன்னா யாரா நம்புவீங்களா? அதுவும் பரம்பரை பரம்பரையா திருடுறவங்க எப்படி சொன்னா நீங்க நம்புவீங்க? அந்த மாதிரிதான் ஊழலற்ற நிர்வாகத்தை கொடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி தேர்தல் வாக்குறுதி கொடுக்குறாங்க. சரி, ஊழலற்ற நிர்வாகத்தை கொடுக்குறேன்னு சொல்றீங்களே, உங்களுடைய கட்சியை சார்ந்த அமைச்சர் திரு பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் நிதியமைச்சராக பொறுப்பேற்ற 1.5 ஆண்டு காலத்துல ஒரு பேட்டி கொடுக்கிறாரு. என்ன பேட்டி கொடுக்கிறாரு? தமிழ்நாட்டிற்கு வர வேண்டிய வருமானங்கள் எல்லாமே பெரும்பாலான வருமானம் வரமாட்டேங்குது, 50% வருமானம் காணாம போயிடுது. அது எங்க காணாம போகுதுன்னு பார்த்தா டாஸ்மாக்ல காணாம போகுது. டாஸ்மாக்ல வரியே வாங்காம வரி எடுக்காம கள்ளச்சந்தையில் டாஸ்மாக் விற்கப்படுது நாங்க சொல்லல, உங்களுடைய அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் சொல்லியிருக்கிறார். அதை சொன்னதுதான் பாவம். அவரை வந்து வகையில மாத்துறது, அவரை அப்படியே கம்மி பண்றது வேலைகள் இறங்கிட்டாங்க. கடைசி வரைக்கும் சரி பண்ணுற இடத்துல வரல. அப்ப உங்களுடைய அமைச்சரே நீங்க பண்ணக்கூடிய ஊழல் சொல்றாரு. அவருடைய ஆடியோ வெளியாச்சு. இந்த நகராட்சி முதல்வருடைய மகனான திரு உதயநிதி ஸ்டாலினும் அவருடைய மருமகனும் சேர்ந்து 30,000 கோடிக்கு சொத்து சேர்த்திருக்கிறாங்கன்னு நாங்க சொல்லல, உங்களுடைய பழனிவேல் தியாகராஜன் அமைச்சரோட ஆடியோ வெளியாச்சு. இப்படிப்பட்ட சூழலை ஊழலை வச்சுக்கிட்டு இவங்க ஊழலை ஒழிக்க போறாங்க. இதெல்லாம் நம்ப முடியுதா? இவங்க ஊழலை ஒழிக்க வந்தவர்கள் தூய்மையான அரசாங்கத்தை கொடுக்க வந்தவர்களா? கிடையாது. இன்றைக்கு இவ்வளவு பெண்கள் இங்க இருக்கிறீங்க, மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, 1000 ரூபாய் கொடுக்குறேன், இலவசமா பஸ் விட்டுருவோம், பயணம் பண்ணுங்க சொல்றாங்களே, இத்தனையும் செய்த திமுக உங்க வீட்டினுடைய வருமானத்தை எல்லாம் டாஸ்மாக் வழியாக புறவாசல் வழியாக எடுத்துட்டு போகிறா இல்லையா? அப்ப ஒவ்வொரு குடும்பத்தையும் தாலி எடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த திமுக இன்றைக்கு வெல்லும் மகளிர் மாநாடு நடத்தலாம். எப்படி மகளிர் வெல்வாங்க? எப்படி மகளிர் வெல்வாங்க? ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களையும் தந்தைமார்களையும் ஆண்களையும் டாஸ்மாக் வாசல்ல படுக்க வச்சுட்டு, படிக்க வேண்டிய மாணவர்களை குடிக்க வச்சுட்டு, அந்த குடும்பத்து பெண்களை எல்லாம் கண்ணை சின்ன வச்சுட்டு வெள்ளம் மகளிர் மாநாடு நடத்தினா மட்டும் மகளிர் ஓட்டு போட்டுருவாங்களா? பெண்கள் உங்களை நம்பிடுவாங்களா? சிந்திச்சு பாருங்க. இந்த அமைச்சரே பேசுவாங்க, ஓசி பஸ்ல போறாங்க, ஓசில போறாங்க. நீங்க என்ன உங்க அப்பா வீட்டு காசு இல்லையா ஓசி பஸ் ஓட்டுறீங்க? நாங்க கொடுத்த வரி பணத்தை நீங்க என்ன பஸ் கொடுத்துக்கிறீங்க? எங்களுடைய வரி பணம், மக்களோட வரி பணம். அப்ப மக்கள் வரி பணத்தை திட்டத்தை கொண்டு வர உங்களுக்கே இவ்வளவு ஆர்வம் இருக்குன்னா, மக்கள் இயக்கம் என்று சொல்லி சொந்த பணத்துல இத்தனை ஆண்டு காலம் மக்கள் செய்த சேவை செய்த எங்க நிர்வாகிகளுக்கு எவ்வளவு தைரியம் இருக்கும்? இவ்வளவு ஊழல் செய்த திருட்டுத்தனம் செய்த ஒரு ஆட்சி நடத்தி கொடுத்த உங்களுக்கு மக்களை சந்திக்க முடியுமா? தூய்மையாக எங்க நிர்வாகிகளுக்கு மக்களை சந்திக்க ஏன் தைரியம் இருக்காது? சிந்திச்சு பாருங்க. அவ்வளவு பிரச்சனை நடக்குது நாட்டுல. பெண்கள் நடமாட முடியல, பெண்கள் நடமாடவே முடியல. இங்க வந்து கருவில் இருக்க குழந்தையிலிருந்து வயதான பாட்டிமார்கள் வரைக்கும் பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் இருக்கு. ஒவ்வொருத்தரும் உங்க மனசோட நினைச்சு பார்க்கணும். உங்க வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பெண்ணும், ஒவ்வொரு தாய்மாரும், ஒவ்வொரு சகோதரியும் ஒவ்வொரு நாளும் காலையில வெளியில போயிட்டு திரும்ப வீட்டுக்கு வர வரைக்கும் அடி வயிற்றுல நெருப்ப கட்டிட்டு இருக்கீங்களா இல்லையா? அந்த அளவுக்கு பாதுகாப்பு கிடையாது. அண்ணா பல்கலைக்கழக மாணவியோட விவகாரத்துல ஒரு மாணவி பாலியல் வன்புறுத்தலுக்கு ஆளாகி பாதிக்கப்பட்ட போது நம்முடைய தலைவர் ஒரு கடிதம் எழுதுறாரு. என்ன கடிதம் எழுதினாரு? திமுகவை திட்டினாரா? முதலமைச்சரை திட்டினாரா? இல்ல உங்க மன்னராட்சி வாரிசை திட்டினாரா? கிடையாது. எங்களுடைய கட்சி, நானும் என் நிர்வாகிகளும் உங்க எல்லாருக்கும் ஒரு அண்ணனாக அரணாக இருப்போம் ஒரு கடிதம் கொடுத்தாரு. அந்த கடிதத்தை நம்முடைய தோழர்கள் எல்லாரும் ஒவ்வொரு கல்லூரி வாசலிலும் இருக்கக்கூடிய பெண்கள் கொண்டு போய் கொடுத்தாங்க. அதற்கு இந்த திமுக ஆட்சி என்ன செஞ்சது தெரியுமா? நம்முடைய தோழர்களை கைது செஞ்சாங்க. அந்த லெட்டரை கொடுக்க கூடாதுன்னு கைது செஞ்சாங்க. ஏன் பெண்களுக்கு அண்ணனாகவும் அரணாகவும் நாங்க நிக்கிறோம்னா உங்களுக்கு என்ன பயம் வருது? நீங்க உங்க ஆட்சியில சட்ட ஒழுங்கை ஒழுங்காக பாதுகாத்திருந்தால், பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுத்திருந்தால் நாங்க ஏன் கட்சி ஆரம்பிக்கிறோம்? நாங்க ஏன் போராட போறோம்? அப்ப இந்த பெண்கள் சிந்திச்சுட்டாங்க. இந்த சிந்தனைக்காக தான் நம்ம கூட்டாளி நடத்துறோம். ஊழலை பத்தி பேசினாங்கல்ல, இப்ப சமீபத்துல ஒரு ஊழல் நடக்குது. நீங்க எல்லாரும் பார்த்திருப்பீங்க. அமைச்சர் திரு KN Nehru அவர்கள் இருக்கார்ல, அவர் மேல 1000 கோடி ரூபாய்க்கு ஊழல் வழக்கு சொல்லியிருக்கிறார். 1000 கோடி நினைச்சு பாருங்க. ஆனா அவர் என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு? அவருடைய பிறந்த நாளுக்கு திருப்பதி உண்டியல்ல 44 லட்சம் ரூபாய் டொனேஷன் கொடுத்துருக்கிறாரு. அப்ப தமிழ்நாட்டில் நீங்க ஓட்டு கேட்கணும், தமிழ்நாட்டு மக்களுக்கு நீங்க ஓட்டு கேட்பீங்க, தமிழ்நாட்டு மக்களால எம்எல்ஏ ஆவீங்க, அமைச்சர் ஆவீங்க, தமிழ்நாட்டு மக்கள் சுரண்டுவீங்க, ஊழல் பண்ணுவீங்க. அந்த டொனேஷனை கூட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு கோயிலுக்கு கொடுக்காம ஆந்திராவில் இருக்கக்கூடிய திருப்பதிக்கு கொண்டு போய் கொடுக்குறீங்கன்னா எந்த அளவுக்கு தமிழ்நாட்டு மக்களை நீங்க முட்டாளாக்கி வச்சிருக்கீங்க? அப்ப மக்களே நீங்க சிந்திச்சு பார்க்கணும். இந்த திமுகவை நம்பி நீங்க ஓட்டு போட்டீங்க பாருங்க, ஆட்சிக்கு கொண்டு வந்தீங்க பாருங்க, இந்த திமுக நிலைமை சொல்லிக்கிட்டே இருக்குது இன்னைக்கு இந்த ஊழலை பண்ணிட்டு அமைச்சர் நேரு போல, அமைச்சர் நேரு அவர்கள் எப்படி திருப்பதி உண்டியல போட்டு அமைதியா இருக்காரோ அது போல இன்னைக்கு மக்களை பார்த்து திமுக சொல்லிக்கிட்டு இருக்குது, ஏழுமலையா, வெங்கட்ரமணா, கோவிந்தா கோவிந்தா சொல்லிக்கிட்டு இருக்குது. இப்படிப்பட்ட ஊழல் ஆட்சி நடந்துட்டு இருக்கு. இந்த ஊழல் ஆட்சிக்கு முடிவு கட்டு நம்ம என்ன பண்ணணும்? 2026ல தேர்தல்ல உங்களுடைய வாக்குகள் மூலமாக இந்த திமுக ஆட்சிக்கு நீங்க சொல்லணும், ஏழுமலையான வெங்கட்ரமணா கோவிந்தா கோவிந்தா சொல்லணும். வாக்கு கேட்டு உங்க வீட்டுக்கு வந்து நிப்பாங்கல்ல, நிக்கும் போது கேட்கணும், 1000 ரூபாய் கொடுத்துட்டேன், பஸ் கொடுத்துட்டேன், ஓசின்னு கிண்டல் பண்ணிய, ஓசில போற என்னுடைய ஓட்டு உங்களுக்கு எதுக்கு நீங்க கேட்கணும். அப்படி கேட்டாதான் நீங்க மாற்றத்தை பார்க்க முடியும். இப்படிப்பட்ட ஒரு அவலமான ஒரு ஆட்சி நடந்தது, கேவலமான ஒரு ஆட்சி நடந்தது. அங்க வேங்கை வயல்ல மலத்தொட்டியில மலத்தை கலந்து அதை அங்க இருக்கக்கூடியவர்கள் பருந்தி அவ்வளவு பெரிய பிரச்சனை, மன உளைச்சலுக்கு ஆளாகி மக்கள் போராடுறாங்க. இன்றைக்கு வரைக்கும் இந்த திமுகவின் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் வேங்கை வயலுக்கு சென்று பார்க்கல. நம்முடைய காஞ்சிபுரத்திற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய பரந்தூர்ல விமான நிலையத்தை கொண்டு வராங்க. எப்படி கொண்டு வராங்க? அங்க இருக்கக்கூடிய அனைத்து நீர்நிலைகளையும் அழிக்கிறாங்க, அங்க இருக்கக்கூடிய விவசாய நிலங்களை அழிக்கிறாங்க, இது எல்லாத்தையும் அழிச்சிட்டு அங்க விமான நிலையத்தை கொண்டு வராங்க. அங்க விவசாயிகள் போராடிட்டு இருக்காங்க, ஓராண்டுக்கு மேல அங்க போராடிட்டு இருக்காங்க. அந்த விவசாயிகளை கூட சென்று பார்க்க முடியாத அளவிற்கு ஒரு முதலமைச்சர் தமிழ்நாட்டில் இருக்காருன்னா அந்த முதலமைச்சர் நமக்கு தேவையா? தேவை கிடையாது, தேவை கிடையாது. விவசாயத்தை காப்பாற்றாத ஒரு முதலமைச்சர் இங்க எதற்கு? நீர்நிலைகளை காப்பாற்றாத ஒரு முதலமைச்சர் இங்க எதற்கு? ஊழல் நிறைந்த ஆட்சி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய முதலமைச்சர் இங்க எதற்கு? இதுல வேற வந்து திமுக 75 ஆண்டு கால பவள விழா கட்சி. 75 ஆண்டு காலம் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? அறிஞர் அண்ணா அவர்களிடமிருந்து என்றைக்கு திமுக திரு கருணாநிதி அவர்களின் கைகளில் சென்றதோ அன்றையிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் ஊழல் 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 ஊழலை மட்டுமே செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்சியாக திமுக இருக்கு. அன்றைக்கு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இந்த ஊழல்வாத கட்சிக்கு எதிராக ஒரு இயக்கத்தை தொடங்கி அவர் உயிரோடு இருக்கும் வரை, அவர் உயிரோடு இருக்கும் வரை இந்த திமுக ஆட்சி அரியணைக்கு வரவிடாமல் செய்தார். இன்னைக்கு எழுதி வச்சுக்கோங்க, 10 ஆண்டுகள் கிடையாது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் எப்படி 10 ஆண்டுகளுக்கு மேலாக உங்களை ஆட்சி அதிகாரத்திற்கு வரவிடாமல் செய்தாரோ, எங்களுடைய தலைவர் தளபதி அவர்கள் பர்மனண்டா ஆட்சி அதிகாரத்துக்கு வரலாம் செய்வார். 10 ஆண்டுகள் கிடையாது, பர்மனண்டா நீங்க வீட்டுல தான். இந்த சமத்துவம் பேசுறாங்க, சமத்துவம் பேசுறாங்க. என்ன சமத்துவம் இருக்கு? உங்க இந்த கட்சியை கட்சிக்குள்ள போயிட்டு போறேன். உங்களுடைய ஆட்சியில கூட உங்க குடும்பத்தை எப்படி இந்த திமுகவுடைய ஆட்சியை நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா கோபாலபுரத்துல பிறந்திருந்தா மட்டும்தான் முதலமைச்சர் ஆக முடியும்.